அரசியலுக்கு வந்து அங்கீகாரம் பெறுகிறார்கள் அப்படின்னு திருமாவளவன் வந்து பேசியிருக்கிறார்.
அது அதை எங்கள் அண்ணன் சொல்கிறாங்களா தெரியல என்னன்னு. ஒருவேளை ஏன்னா அவர் கூட 2-3 படங்கள் நடித்தார் எங்கள் அண்ணன் கூட, அதை கூட அதை சொல்லியிருக்கலாம். அதை விடுங்க, அதை ஏதோ சொல்லியிருப்பார்.
சார், ஜாக்டோ ஜியோ அமைப்பு வந்து போராட்டம் நடத்துறாங்க, இப்போ பேச்சுவார்த்தை கூட போறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பழைய அந்த வாக்குறுதி வந்து தமிழக அரசு விடுமுறை மு க ஸ்டாலின்
நீங்கள் சாக்டோஜியோ அந்த தொழிலாளர்கள் அந்த அதில் இருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்களும் மதிப்பும் இருக்குது. அவங்களுடைய உரிமை நியாயமான போராட்டங்களுக்கு எப்பவும் நான் துணை நிற்பேன், அவங்க ஆதரவு இருக்குது. ஆனால் அவங்க மேலே எனக்கு பெரிய வருத்தமும் கோபமும் இருக்குது. இந்த பிரச்சனை எத்தனை நாளாக இருக்குது?
இந்த 5 ஆண்டு காலத்துக்கு முன்னால ஆரம்பத்துல.
ரொம்ப நாளாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த ஆட்சியை நிறுவ வேலை செஞ்சீங்களா இல்லையா? செஞ்சீங்க. கடந்த ஆட்சியை நம்பி அதை நிறுவ வேலை செஞ்சீங்களா இல்லையா? கற்றவர்கள் நீங்கள், கற்றவர்கள் தான் மற்றவர்களுக்கு வழிகாட்டணும். நீங்கள் முன்மாதிரியாக இருந்து ஒரு நல்ல அரசை நல்ல அதிகாரத்தை நிறுவனம். ஒரு தடவை ஏமாறலாம், இவங்ககிட்ட எத்தனை தடவை ஏமாறுவீங்க? நான் கேட்குறதுக்கு நீங்கள் கேள்வி கேட்டீங்களா, நான் கேட்குறது எத்தனை தடவை ஏமாறுவீங்க? பூனை இருக்குல்ல, பூனை பாலை வெள்ளையாக வச்சு நீங்கள் குடிக்கும், சூடாக காய்ச்சி வச்சுட்டீங்கன்னு வைங்களேன், வாயை வச்சுன்னு சுட்டுச்சுன்னா வாழ்நாள் முழுமைக்கும் வெள்ளையை எதை பார்த்தாலும் வராது கிட்ட. வாழ்நாள் முழுமைக்கும் பூனை வராது கிட்ட. அப்போ நம்ம வரலாமா? ஒரு தடவை ஏய் இவன் அயோக்கிய பய, இவனை நம்பக்கூடாதுன்னு ஏமாத்துறான்னு தெரிஞ்சா ஏமாறுற இருக்கிற வரை ஏமாத்துறவன் இருக்குதானே செய்வான். இது அவனுக்கு பிரச்சனையா படலை. ஏன் நீ மறுபடியும் மறுபடியும் அவனுக்கு வாக்கு செலுத்தி வலிமையை கொடுத்துக்கிட்டே இருக்கா, வெற்றி பெற செய்வி. அப்போ அது இஷ்யூ இல்லையே, இது ஒரு பிரச்சனை இல்லையே. நீங்கள் கற்றவர்கள், நீங்கள் போராடு, நீங்கள் தான் நீங்களே ஏமாந்தா அப்புறம் என்ன பண்ண முடியும்? கடந்த தேர்தலில் இதே ஆட்சியை நிறுவ நீங்கள் பாடுபட்டீங்களா இல்லையா? இப்போ அவர் செய்ய மாட்டேங்கிறாருன்றீங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது கொடுத்தாரு வாக்குறுதி, எதில் நிறைவேற்றிருக்கிறாரு? ஆசிரியர்கள் பணி நியமனமா? பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரமா? சொல்லுங்க. செவிலியர்களின் பணி எதுக்காக இவங்க பேசுனது தானே. கூட்டுறவு கடன் தள்ளுபடியா? நீட்டு தேர்வு ரத்தா? எது ஒன்றில் சரியா இருந்திருக்காங்க? நான் வந்தவனை ஒரு சொட்டு மது தமிழ்நாட்டில் இருக்காதுன்னு 2016 தேர்தலில் சொன்னது இருக்குதா இல்லை? இருக்குதா இல்லையா? அந்த 11 இதில் பேசுனாங்க, எல்லாரும் பேசுனாங்க, எல்லாரும் பேசுனாங்க. அம்மையார் ஜெ கனிமொழி, தம்பி உதயநிதி, ஐயா ஸ்டாலின், ஐயா கருணாநிதி அவர்கள் எல்லாரும் பேசுனாங்க. இப்போ என்னாச்சு? என்னங்க வந்தா மூடுறேன் நீங்க, இப்போ மூடலைன்னா வாயை மூடுறாங்க. அப்போ நீங்கள் கேள்வியை கேட்குறீங்களே ஒழிய அந்த நேரம் உங்களுக்கு கோபம் வருது, எரிச்சல் வருது, போராடுற மாதிரி கோபம் வருது. ஆனால் அது அப்புறம் அந்த தேர்தல் நேரத்தில் ஏன் அதை நீர்த்து போகுது? அந்த கோபம் மாறுதலாக வரணும்ல, இது சரி எப்படா சரி செய்யறது அப்படின்னு வரணும்ல. நீங்கள் போராடும் போதெல்லாம் நானும் நின்று உங்களோட போராடி இருக்கேன், அவரும் நின்று போராடி இருக்காரு எதிர்கட்சியாக இருக்கும்போது.
ஒரு நியாயமான கோரிக்கை கூட நிறைவேற்றாத அரசை திருப்பி திருப்பி அந்த அதிகாரத்தை எப்படி நீங்க ஆதரவளிச்சு நிறுவுறீங்க? நீங்க கற்றவர்கள், உலக அரசியலை ஆய்வு செய்கிறவர்கள், எல்லாம் தெரிந்தவர்களே செய்யும்போது அடித்தட்டு உழைக்கும் மக்கள் எப்படி என்ன பண்ணுவாங்க? அப்போ இங்கே தான் தவறு நடந்துருது. அதனால என்ன செய்ய முடியுது? நம்ம அனுதாபப்பட முடியுது, வருத்தப்பட முடியுது, அவங்களோட சேர்ந்து நம்மளும் போராட முடியுது, அவங்களுக்காக ஒரு அறிக்கை கொடுக்க முடியுது. வேற என்ன செய்ய முடியுது? என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்க. சொல்லுங்க. அப்பா செத்துட்டாரு, நீங்கள் அழுகிறீங்க, நானும் சேர்ந்து அழலாம், அவ்வளோதான் செய்ய முடியும். வேற என்ன செய்ய முடியும்? ஆனால் நீங்கள் கொன்னவனுக்கே திருப்பி திருப்பி என்ன செய்றீங்க? கத்தி, அருவா, துப்பாக்கி, கோடாரி எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. அவன் நல்லா கொன்னுக்கிட்டு இருக்கான். இதுதான் நடக்குது. அது அது வந்து நம்ம தோழர்களே இப்படி பண்ணால் ஒன்றும் பண்ண முடியாது. சார், கொடுமை தான். வேற ஏதாவது கேள்வி இருக்கா? நன்றி.